வர இருக்கின்ற தைப்பூசம் முருகரை பிடிக்காத மக்களே கிடையாது. அழகன் முருகரை ரசிச்சு பார்க்க பாலாஜி அவர்கள் தைப்பூசத்தின் சிறப்புகள் என்ன, தைப்பூசத்தன்று நாம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சிருஷ்டி ஒளிக்கு அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
இந்த பழனி முருகனுக்கு இந்த காவடி ஆட்டம், காவடி இது பண்றது வந்து இந்த தைப்பூச நன்னாள்ல பண்ணுவாங்க நேர்த்திக்கடன். நம்ம சிருஷ்டி ஒளியில இந்த முருகருக்குன்னே பிரத்யேகமா, இந்த தைப்பூசத்துக்குன்னே பிரத்யேகமா பண்ணது வந்து பாத்தீங்கன்னா இந்த சரவண பவ.
எந்திரம்.
அதே போல அம்பாள் ஆடின நன்னாள கொண்டாடதான் தைப்பூசம்.
ஓ,
சிவபெருமானுக்கு ஈக்குவலண்டா அம்பாள் ஆடி அந்த நாளை கொண்டாடதான் தைப்பூசம்.
தைப்பூசம்
வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சத்ரு சம்கார ஹோமம் பண்ணியிருக்கோம். முருகனோட வேர்மாறல், அதுக்கப்புறம் மயில், இது எல்லாமே பண்ணியிருக்கோம். முருகன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் வச்சு பூஜை பண்ணதுதான் இந்த எந்திரம். இது நல்ல மாற்றம் இருக்கும்.
சரவண பவ எந்திரம்.
காலையிலேருந்து ஃபங்க்ஷன் தான்.
ஆமா,
ஆனா ஏன் சாயந்தரம் அப்படின்னு சொல்றோம்னா பௌர்ணமி பூச நட்சத்திரம் ஒன்னா வரும்.
சினைந்து வரக்கூடிய
கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ண முடியாதவங்க வீட்டுல இந்த எந்திரத்தை வச்சு நூறு சதவீதம்.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன டாபிக் பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர இருக்கின்ற தைப்பூசம். முருகரை பிடிக்காத மக்களே கிடையாது. அழகன் முருகரை ரசிச்சு பார்க்கக்கூடிய, நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும், ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா மனமுருகி வேண்டக்கூடிய அந்த முருகருக்கு உகந்த நாளான தைப்பூசத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சாய் பாலாஜி அவர்கள் தைப்பூசத்தின் சிறப்புகள் என்ன, தைப்பூசத்தன்று நாம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சிருஷ்டி ஒளிக்கு அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். நம்ம இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜி, இப்ப தைப்பூசத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ப்ராடக்ட், சிருஷ்டி ஒளி ப்ராடக்ட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
நீங்க முருகரை பத்தி கேட்டதுனால முருகரையே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் முருகர் விக்கிரகம்.
ஓ, ஐம்பொன் விக்கிரகம்,
ஆமா, ஐம்பொன்லேயே பண்ண முருகர் விக்கிரகம். இந்த முருகர் விக்கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா சேவல் கொடி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேல் ரெண்டுமே இருக்கும்.
சேவல்
மயில் வச்ச மாதிரி இருக்கும்.
மூணு இருக்கும்.
ஸோ ரொம்ப அற்புதமா இருக்கும்.
Super super.
ஐம்பொன்ல பண்ணது. ஸோ ரொம்ப அழகா இருக்கும். வீட்டில் அழகா நம்ம வச்சுக்கலாம். கார்ல ஃபிக்ஸ் பண்ணி வைக்கலாம்.
ம் ம்
நம்ம இவரை பூஜை பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். இவரோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் இருக்கு.
five point five inch.
அஞ்சு புள்ளி அஞ்சு இன்ச்சு, மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்.
Super super. நல்ல வெயிட்டாகவும் இருக்கு. மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்.
ஆமா, இன்ஃபினிட்டியான தன்மை. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு பன்னெண்டு வருஷம், வெள்ளிக்கு ஒரு வருஷம், அதுக்கப்புறம் பித்தளை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம், காப்பருக்கு மூணு மாசம் இப்படி வரமுறை இருக்கு. ஐம்பொன்னு போது அஞ்சு மெட்டல் கலந்தது. இந்த அஞ்சு மெட்டலுக்கு வந்து இன்ஃபினிட்டியான தன்மை. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்கள தான் உற்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. வீதி உலா கொண்டு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்களை எங்க வேணாலும் கேரி பண்ணி கொண்டு போகலாம்.
ம் ம்
எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும்னா ஒரு பெட்டி வாங்கி அந்த பெட்டியில அழகா முருகரோட விக்கிரகத்தை வச்சு நான் எங்க வெளியூர் பயணம் போனாலும் அந்த இடத்துல முருகரை நிப்பாட்டி இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிச்சு, இல்ல வேல்மாறல் படிச்சு, இல்ல முருகனோட துதிகளை படிச்சு, அதுல இருந்து விபூதி எடுத்து நம்ம நெத்தியில இட்டு முருகான்னு இட்டுட்டு போனோம், போன காரியம் விஜயமான.
சூப்பரா சொன்னீங்க. முருகர் முருகருக்கே உரித்தான மயில் வாகனத்தோட வேலையும் சேவர் கொடியையும் வச்சுக்கிட்டு நமக்கு அழகா காட்சி தரக்கூடிய இந்த முருகர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வந்து முருகருக்கே உரித்தான தைப்பூசத்தை பத்தி சொல்லுங்க ஜி.
எப்பயுமே நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா குரு வணக்கம் தான். ஏன்னா குரு வழியில தான் நமக்கு வந்து தகவல்கள், குரு வழியில தான் மற்ற விஷயங்கள் கிடைக்குது.
நிச்சயமா.
ஸோ அவங்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். அதனால என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியை உபாசனம் பண்ணக்கூடிய அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம்னு சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் வாழ்க்கையில தீர்க்கவே முடியாது, இந்த வாழ்க்கையில வந்து இந்த பிரச்சனை எல்லாம் தீரவே தீராதுன்னு கைவிட்ட பர்சன் கூட இந்த SRISHTI OLIயில முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கனாக்கா அவங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இதுல ஒவ்வொரு நாளும் ஆமா ஒவ்வொரு நாளும் இது வந்து நிறைய SRISHTI OLI family members தான் இதுக்கு சான்று.
கண்டிப்பா எத்தனையோ பேரை நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா அவங்களுக்கு கொடுத்தா மாற்றத்தை தரக்கூடிய பொருட்களை முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
மாற்றம்.
ஒவ்வொரு பதிவுகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தைப்பூசத்தோட சிறப்பு.
ம் ம்
தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி பூச நட்சத்திரத்துக்கு தான் தைப்பூசம் அப்படின்னு பேரு.
ம்
இந்த தைப்பூசம் யாருக்கு கொண்டாடக்கூடியது அப்படின்னு கேட்டா எல்லாரும் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலும் கரெக்டா தான். காவடி ஆட்டம், காவடி வேண்டுதல் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கே உரிதானது. அந்த பழனி முருகனுக்கு இந்த காவடி ஆட்டம், காவடி இது பண்றது வந்து இந்த தைப்பூச நன்னாள்ல பண்ணுவாங்க, நேர்த்தி கடனா. அதே போல நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சிவபெருமான் வந்து ஆடல் பிரியர், நர்த்தனம் ஆடக்கூடியவர்.
ம் ஆமா ஆமா
அதே போல அம்பாலும் அவருக்கு சகல் சலசவர் கிடையாது, அவ்வளவு நல்லா நர்த்தனம் ஆடக்கூடிய தன்மை கொண்டவர். இப்போ சிவபெருமான் நர்த்தனம் ஆடுறத திருவாதுரை அப்படின்னு சொல்லி திருவாதுரை நட்சத்திரத்துல ஆறு ஆருத்ரா நட்சத்திரம் சொல்லி நம்ம எப்படி நடராஜ பெருமான வழிபாடு பண்றோமோ அதே போல அம்பாள் ஆடின நன்னால கொண்டாடதான் தைப்பூசம்.
ஆமா ஆமா தரிசனம்னாக்க ஆமா. ஓ.
சிவபெருமானுக்கு ஈக்குவலண்டா அம்பாள் ஆடி அந்த நாளை கொண்டாடதான் தைப்பூசம்.
ம் தைப்பூசம்.
இதை எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேட்டோம்னா, பழனியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்பாள் இருக்கா, பெரிய நாயகி அப்படின்னு சொல்லி ஒரு அம்பாள் இருக்கா. அந்த அம்பாளுக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு தேர் ஓட்டத்துக்கு பழனி முருகன்ல இருந்து எல்லாம் ஓடுவாங்க.
ம்
அந்த தேரோட்டத்துக்கு ஓடுவாங்க. அந்த அளவுக்கு வீரியமா இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நட அந்த சிவபெருமானுக்கும் அந்த அம்பாளுக்கும் தான் அங்க இதுவா இருக்கும், விசேஷமா இருக்கும். அதே போல பூசம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நட்சத்திரம் வந்து அம்ம பௌர்ணமி தினத்துல வருது இல்லைங்களா? இதுல முருகன் வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்த கலவைன்னு சொல்லுவோம்.
ம்.
அழகு, சாதுரியத்தனம், புத்தி எல்லாமே இருக்கும். அப்பாக்கே உபதேசம். அப்போ எப்படி வந்து ஆஹ் தாய்க்கு வந்து ஒரு பத்து அடி தாண்டினா குட்டி வந்து இருபது அடி தாண்டி இருபத்தஞ்சு அடி தாண்டுன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி அப்பாக்கே புத்திமதி சொல்றாரு அளவுக்கு அவர் உயர்ந்தவர். சிவனோட ஒரு முகம் சேர்ந்ததுதான் ஆறு முகம். அந்த ஆறு முகமா தோணின நாள். அதே மாதிரி சு இதுல வந்து பாத்தீங்கன்னா அசுரர்கள்ல வதிச்ச ஒரு நன்னாள் சொல்லுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா முருகன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே எல்லா விதமான செல்வங்களையும் அள்ளி தரக்கூடிய ஒரு நன்னாள் அந்த நாள் தான். இந்த நாள்ல யார் ஒருத்தர் சிவபெருமான் அம்சமான சக்தி தேவி அம்சமான அந்த பழனி தண்டாயுதபாணியை கொ- வந்து வழிபாடு பண்றாங்களோ வீட்லயோ இல்ல கோவில்லையோ அந்த சாயங்காலம் ஆறு மணி வேலையில பண்ணும் பொழுது நல்ல மாற்றம் இருக்கும்.
ம்.
காலையில இருந்து ஃபங்க்ஷன் தான்.
ஆமா.
ஆனா ஏன் சாயந்தரம் அப்படின்னு சொல்றோம்னா பௌர்ணமி பூச நட்சத்திரம் ஒன்னா வரும்.
இணைந்து வரக்கூடிய நேரம்.
அப்ப பௌர்ணமி எப்ப வருது? இரவு நேரத்துல தான் பௌர்ணமி. அப்ப இரவுல எவ்வளவு நேரமானாலும் இதுவா இருக்கும். குறிப்பா பழனியில சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா சாய் ரக்ஷன்னு சொல்லிட்டு அந்த அபிஷேகம் முடிஞ்சு ராஜ அலங்காரத்துல முருகரை பார்ப்பாங்க. சோ அந்த நாள்ல முருகரை பார்க்கறது பெரிய விஷயமா இருக்கும்.
புண்ணியம்.
சோ அங்க போக முடியாதவங்க இருந்த இடத்துல இருந்து மனக்கண்ணுல முருகனை பார்க்கலாம். முருகா அப்படின்னு கூப்பிட்டா அவரு அப்படியே மயில் ஏறி நம்ம கிட்ட வந்துருவாரு. அங்க போய் தான் பார்க்கணும் இல்ல, இருந்த இடத்துல இருந்து முருகனை பார்க்கலாம். அவர் கூப்பிட்டா அங்க போகலாம்.
ம்.
ஸோ எல்லா கோவில்களும் கூட்டம் நிறைஞ்சு வழியும். ஸோ நம்மளால அங்க போய் கஷ்டத்துல மாட்டிக்கிட்டு பார்க்கறது முடியாது. ஏன்னா எல்லா நாளும் இறைவனை கும்பிடலாம். ஆனா அந்த குறிப்பிட்ட நட்சத்திர நேரத்துல முருகரோட திருப்படம் இருந்ததுன்னா முருகரோட விக்கிரகம் நம்ம காட்டின மாதிரி விக்கிரகத்தை வச்சு, இல்ல நம்ம சிருஷ்டி ஒளியில இந்த முருகருக்குன்னே பிரத்யேகமா இந்த தைப்பூசத்துக்குன்னே பிரத்யேகமா பண்ணது வந்து பாத்தீங்கன்னா இந்த சரவண பவ எந்திரம்.
எந்திரம். ஓ.
அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்கார். அத்தி மரம் வந்து நிலையான மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுல வந்து இந்த எந்திரத்தை நம்ம வந்து இப்ப திரிச்சிருக்கோம். இதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சத்ரு சம்கார ஹோமம் பண்ணியிருக்கோம். முருகனோட வேர்மாறல், அதுக்கப்புறம் மயில், இது எல்லாமே பண்ணியிருக்கோம். முருகன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் வச்சு பூஜை பண்ணதுதான் இந்த எந்திரம். இது இதோட விலைன்னு பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வரும்.
சரவணபவ யந்திரம். மூவாயிரம் ரூபாய்.
ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை நம்ம வாங்கினோம்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில முருகனுக்கு வழிபாடு பண்ணிக்கலாம்.
ம்.
தைப்பூசத்துல இருந்து ஆரம்பிக்கும் போது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ எங்க வீட்டுல முருகர் விக்கிரகம் இல்லைங்க, என் வீட்டுல முருகரோட படம் இல்லைங்க, விளக்கு இருந்தா கூட போதும்.
ம்.
ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலர் அலரி பூவால் அலங்காரம் பண்ணணும்.
ஓகே. எந்திரத்துல.
அலங்காரம் பண்ணி, ஆமா அலங்காரம் பண்ணணும். இல்லைன்னா கொற்றை மலர்னு சொல்லுவாங்க.
ம்.
மஞ்சள் நிறத்துல இப்படி கொட்டி கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா.
அதனால அதுக்கு பேர் கொற்றைன்னு பேர். அந்த கொற்றை மலரை வச்சு அலங்காரம் பண்ணி இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல விளக்கு ஏற்றலாம்.
ம். ம்.
இப்ப நம்ம கிட்ட அகல் தீபம் இருக்குது, அதாவது ஸ்டோன்லயே பண்ண அகல் தீபம். ஸோ அந்த அகல் தீபம் வந்து இதுல வந்து வைக்கலாம்.
ம், ம்.
இல்லை எங்க வீட்டுல வந்து ஆறு விளக்குகள், இந்த வேல் வச்ச மாதிரி ஆறு விளக்கு இருக்கு, இல்ல வந்து பாத்தீங்கன்னா சரவணபவ விளக்கு இருக்கு, இதெல்லாமே நம்ம சிருஷ்டி ஒளியிலையும் இருக்கு.
இருக்கு. ம். சரவண பவ விளக்கு கூட இருக்கு. ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி விளக்கு இருந்து அந்த விளக்கை வச்சு அந்த தீபத்துல சிவனையும் சக்தியையும் முருகனையும் மனதார வேண்டி ஒருத்தங்க விளக்கேட்டி இந்த நிமிஷம் இந்த சனம் இந்த நொடி என்னோட வாழ்க்கையில இருக்கிற வறுமை கஷ்டம் துன்பம் துயரங்கள் நீங்கி அடுத்த இது தைப்பூசத்துக்கெல்லாம் என் வாழ்க்கை மாறும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையில அனுபவபூர்ணமாக பார்த்தது என் குரு சொன்னது. ஸோ எங்களுக்கு ஒரு ஒரு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பழனிக்கு வாங்க உங்க வாழ்க்கை மாறிட்டுன்னு சொல்லிட்டு, அப்போ நான் பழனி முருகனை எப்படி பார்த்தேன்றதை சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களை கூட்டிகிட்டு போகும்பொழுது அந்த பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காத்தடிக்கிறது, இந்த ஸ்லீப்பிங் கோச்லாம் கிடையாது, காத்தடிக்கிற மாதிரி உட்காந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. குளிர் தாங்களே போகிறோம், ஐயோ என்ன இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு போகும்பொழுது விஞ்சு ரோப்பெல்லாம் கிடையாது, நடந்து நெசுக்கி மேலே இட்டுட்டு போனாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த முருகன் எதுக்கு நம்மளுக்கு போற? அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு மாற்றம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு மாற்றம், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு மாற்றம். வருஷம் வருஷம் பழனியில போய் தைப்பூசத்தை அன்னைக்கு நான் முருகரை பார்த்துட்டேன்னு சொன்னோம்னா அடுத்த வருஷம் பீக்கு தான்.
ம்.
ஸோ இதை நான் மட்டும் கிடையாது, இருக்கிற எல்லாருக்குமே சொல்லிட்டு இருந்தேன்.
நிறைய பேர். ஆமா.
இன்னைக்கு நீங்க கேட்டு நம்ம சிருஷ்டி ஒளி சொந்தத்துக்கும் சொல்லிட்டேன். ஸோ வீட்டில் இப்போ போக முடியாது. இப்போ என்னோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிமா இருக்காங்க, அவங்களால வந்து இந்த கூட்டத்தில் வர முடியாது.
போக முடியாது. ஆமா.
அப்போ அவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் இந்த நம்ம வீட்டில் விக்கிரகம் இருக்கு, இந்த சரவணபவ எந்திரத்துக்கு மேலே அந்த விக்கிரகத்தை வச்சு, இல்லை ஃபோட்டோ இருந்துன்னா ஃபோட்டோ வச்சுட்டு இங்கே பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன்.
ம்.
அங்கே பண்ணக்கூடிய பலன் இங்கே கிடச்சிரும்.
கிடைச்சிரும்.
இப்போ எப்படின்னா பாம்பன் சுவாமி எப்படி அவரோட கால் எடுக்கணும்னு பொழுது, முருகா உன்னை வழிபாடு பண்ணதுனால என் காலை எடுக்கணும்னு சொல்றாங்கடா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது மயிலோட வந்து எப்படி ஆட்கொண்டாரோ அதே மாதிரி கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ண முடியாதவங்க வீட்டுல இந்த எந்திரத்தை வச்சு நூறு சதவீதம் அவரே குருவா அவரே அருளாய் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்கொள்வாரு. உங்க வாழ்க்கைய பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் அவர் கொடுப்பார்.
நிச்சயமா சரவணபவ எந்திரம், அதுவும் அத்தி பீடத்துல அமைக்கப்பட்ட எந்திரம். அத்தி அப்படின்னாலே அதுக்கு சிறப்பு சிருஷ்டி ஒளி மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அத்தியிலான நிறைய பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ தைப்பூசத்தோட ஸ்பெஷலா அத்தியில செய்யப்பட்ட, அதுவும் பிரமிடு வந்து வானத்தை நோக்கி இருக்கிற மாதிரியான ஒரு அழகான எந்திரம் சரவணபவ எந்திரம் நம்ம சிருஷ்டி ஒளியில கொடுக்குறாங்க. இதை எல்லாருமே வாங்கி இந்த தைப்பூசத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. தைப்பூசம் மட்டும் இல்லாம வர இருக்கின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு உகந்த நல்ல நாளான கிருத்திகை நட்சத்திரத்துல இல்ல பூச நட்சத்திரத்துல நீங்க இதுல தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த அற்புதமான எந்திரம் உங்க எல்லாருக்கும் வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இமீடியட்டா வாங்கிக்கோங்க.
அது மட்டும் இல்லக்கா, இந்த லேண்டு சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்றாங்க இல்லைங்களா, பில்டரு, லேண்டு ப்ரொமோட் பண்றவங்க, இந்த மாதிரி பர்சன் கூட இந்த இந்த எந்திரத்துல வச்சு அவங்க பூஜை பண்ணும் பொழுது, அவங்களோட ஆஃபீஸில் அந்த மாதிரி வச்சு பூஜை பண்ணும் பொழுது இந்த லேண்டுக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய், அங்காரகன்.
செவ்வாய்.
அந்த அங்காரகனுக்கு உரிதான இந்த சிவப்பு கலர் கிளாத்துக்கு மேல வைக்கலாம். செவ்வலரி மலர் போட்டு நான் சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றம் கிடைக்கும்.
கண்டிப்பா நிச்சயமா இதை எல்லாரும் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இல்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கூட டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. நேர்ல விசிட் பண்ணி வாங்கணும், இதனுடைய தன்மை முழுசா எனக்கு தெரிஞ்சுக்கணும், சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய மற்ற பொருட்களையும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய நம்ம ஷாப்புக்கு நேர்ல விசிட் பண்ணி இந்த பொருள் இது மட்டும் இல்ல வேற என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு போகலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சாய் பாலாஜி அவர்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.